இதோ நீங்கள் பார்க்கும் இந்த சிறிய புள்ளிதான் இந்த பிரபஞ்சத்தில் இருப்பதிலேயே மிக பிரம்மாண்ட கருந்துளை என்றால் உங்களால் நம்ப முடியுமா? சரி வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது போல விண்வெளி சார்ந்த வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க உடனே Behind Earth YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. விஞ்ஞானிகள் இரவு வானத்தில் சரியாக கான்ஸ்டலேஷன் விண்மீன் தொகுதி கேனஸ் வெனாட்டிசி மற்றும் கோமா பெர்ன்சீசியஸ் என்ற நட்சத்திர மண்டலம் வழியாக 1957ஆம் ஆண்டு மெக்சிகோவிலிருந்து ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கும் போது அந்த இடத்தில் ஏதோ ஒரு விசித்திரம் இருப்பதை முதலில் கண்டுபிடித்தார்கள். முதலில் விஞ்ஞானிகள் இதை ஒரு மங்கலான ப்ளூ ஸ்டார் என்றுதான் நினைத்தார்கள். ஆனால் அதன் பின்புதான் தொடர் ஆராய்ச்சிக்கு பின் பல வருடங்கள் கழித்துதான் அந்த இடத்தில் தீவிரமான ரேடியேஷன் கதிர்வீச்சு நடப்பதை கவனித்தார்கள். அதன் பின்புதான் தெரிந்தது அது ஒரு பிரம்மாண்ட black_hole என்று. TON 618 black hole ஒன்றும் சாதாரண black_hole இல்லை, super super massive black hole என்று கூறுகிறார்கள். இந்த TON 618 கருந்துளை நம் பூமியிலிருந்து ஏறக்குறைய 18.2 பில்லியன், அதாவது 1820 கோடி ஒளியாண்டு தூரத்தில் இருக்கிறது. வெறும் ஒரு ஒளியாண்டு என்பதை 9.5 லட்சம் கோடி கிலோமீட்டருக்கு சமம். அதுபோல TON 618 கருந்துளை 1800 கோடி ஒளியாண்டு தூரத்தில் இருக்கிறது. இத்தனை கோடி ஒளியாண்டு தொலைவில் இருக்கும் கருந்துளை எப்படி நம் பூமியிலிருந்தே சில டெலஸ்கோப்பிற்கு தெரிகிறது என்று கேட்கலாம். பதில் இதோ. உண்மைதான், இவ்வளவு தூரத்தில் இருந்து ஒரு ஒளி தெரிவது சாதாரணம் இல்லைதான். ஆனால் அந்த TON 618க்கு இந்த அளவு பிரகாசத்தை தருவதே அதன் நடுவில் இருக்கும் பிரபஞ்சத்திலேயே மிகவும் பிரைட்டான குவேசார் தான். இந்த குவேசாரின் வெளிச்சம் நம் சூரியன் தரும் வெளிச்சத்தை போல கிட்டத்தட்ட 140 ட்ரில்லியன் சூரியன்கள் சேர்த்தால், அதாவது ஒரு ட்ரில்லியன் என்பதே 1 லட்சம் கோடிக்கு சமம். அதுபோல 140 ட்ரில்லியன் சூரியன்கள் தரும் வெளிச்சத்தை TON 618 quasar தருகிறது. அதனால்தான் 1800 கோடி ஒளியாண்டு தூரத்தில் இருந்தும் அதன் வெளிச்சம் பூமியில் சில பவர்ஃபுல் டெக்னாலஜி டெலஸ்கோப்பிற்கு தெரிகிறது. இதில் ஆச்சரியம் என்னவென்றால் TON 618 black ஹோலில் இருந்து இன்று புறப்படும் ஒளியே நம் பூமியை வந்தடைவதற்கு இன்னமும் 18 பில்லியன் ஆண்டுகள் ஆகும் என்பதுதான். சரி, இதோ இந்த TON 618 black hole நம் சூரியனுடன் கம்பேர் செய்யும் போது இந்த TON 618 எவ்வளவு பெரியது என்பதை இதோ நாசாவின் அனிமேஷன் வீடியோவை பாருங்கள். இதோ வீடியோவின் ஆரம்பத்தில் நம் சூரியன் தெரிகிறது. அதன் பின் J1601 + 3113 என்ற black_hole பார்க்கிறோம்.
சூரியனை விட இந்த black hole எவ்வளவு பெரியது பாருங்கள். அடுத்து ஆர்பிட் ஆஃப் மெர்க்குரி, புதன் கோளின் சுற்றுவட்ட பாதை. அடுத்து வீனஸ் ஆர்பிட், அடுத்து நம் பூமியின் சுற்றுவட்ட பாதை. இதனுடன் கம்பேர் செய்யும் போது சிர்சினாஸ் கேலக்சியின் பிளாக் ஹோலின் சைஸ் தெரியும். அடுத்து M32 black hole சிர்சினஸை விட எவ்வளவு பெரியது. அடுத்து நம் பால்வெளி அண்டத்தின் நடுவில் இருக்கும் மில்கி வே கேலக்சியின் சஜிட்டாரியஸ் ஏ black hole பூமியின் சுற்றுவட்ட பாதை வரை அடைத்து கொள்ளும் அளவிற்கு அந்த சூப்பர் மேசிவ் கருந்துளை எவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்கிறது பாருங்கள். அடுத்து NGC 7727 black hole. அடுத்து சனியின் சுற்றுவட்ட பாதை, அதாவது 142 கோடி கிலோமீட்டர் சூரியனிலிருந்து சனியின் சுற்றுவட்ட பாதையை பார்க்கிறோம். அடுத்து நெப்டியூனின் சுற்றுவட்ட பாதை, அடுத்து கைப்பர் பெல்ட் பகுதி. அடுத்து பாருங்கள், NGC 7727 என்ற black hole தெரிகிறதா? அதன் ஆரம் நம் சூரிய குடும்பத்தின் கிரகங்களின் எல்லை முடியும் குயிப்பர் பெல்ட் சைஸை விட பெரியதாக இருப்பதை கவனிக்கலாம். அதை தாண்டி ஆண்ட்ரோமேடா கேலக்சியின் black hole எவ்வளவு பெரியதாக இருக்கிறது பாருங்கள். சோலார் சிஸ்டமே சிறியதாக மாறிவிட்டது ஆண்ட்ரோமேடா கேலக்சியின் black hole அருகில். அடுத்து சிக்னஸ் ஏ கருந்துளை பாருங்கள். சோலார் சிஸ்டம், ஆண்ட்ரோமேடா கேலக்சி எல்லாம் ஒன்றுமே என் முன் கிடையாது என்பதை எப்படி காட்டுகிறது பாருங்கள் இந்த சிக்னஸ் ஏ. சிக்னஸ் ஏவை தாண்டி நாம் பார்ப்பது ஊர்ட் கிளவுட். ஊர்ட் கிளவுடின் ஆரம்ப எல்லையே 1000 அஸ்ட்ரானமிக்கல் யூனிட்டிற்கு மேலே. ஒரு AU என்பது பூமிக்கும் சூரியனுக்கும் இடைப்பட்ட தூரம்தான் ஒரு AU. அதுபோல 1000 அஸ்ட்ரானமிக்கல் யூனிட் தாண்டிதான் ஊர்ட் கிளவுடின் ஆரம்ப எல்லை தொடங்கும். சூரியனில் தொடங்கி ஊர்ட் கிளவுடின் அகலம் எவ்வளவோ அதைவிட பெரியதாக இருப்பதுதான் M87 black hole. இங்குதான் முதன் முதலாக பிளாக் ஹோலின் படத்தை எடுத்து சாதனை படைத்தார்கள் விஞ்ஞானிகள். M87 முன் நம் சோலார் சிஸ்டமும் ஒன்றுமில்லை, ஊர்ட் கிளவுடும் ஒன்றுமே இல்லை. M87 அத்தனை பெரியது என்றால் இந்த பிரபஞ்சத்தின் கருந்துளைகளுக்கெல்லாம் ராஜாவான TON618 எவ்வளவு பெரியது என்பதை இதோ பாருங்கள். இதற்கு முன் நம் சூரியன் எல்லாம் ஒன்றுமே இல்லை என்று நமக்கு புரிந்திருக்கும். சூரியனே ஒன்றும் இல்லை என்றால் சூரியனை விட 13 லட்சம் மடங்கு சிறிய நம் பூமி எவ்வளவு சிறியது? நம் பூமியே இப்படி என்றால் நாம் எல்லாம் எம்மாத்திரம்? TON618 இத்தனை பிரம்மாண்டம் என்றால் இந்த TON618 போல பல கோடிக்கணக்கான black hole மற்றும் கேலக்சிகள், நட்சத்திரம் எல்லாமே கொண்டிருக்கும் இந்த பேரண்டம் எவ்வளவு பெரியதோ யோசிக்கவே முடியவில்லை. இவ்வளவு பெரிய TON618 கருந்துளையே தம்மா துண்டு புள்ளி போல இரவு வானத்தில் தெரிகிறது என்றால் இந்த பேரண்டத்தின் சைஸ் நினைத்தாலே தலை சுற்றுகிறது. நன்றி, மீண்டும் சந்திப்போம். இது உங்கள் அன்பு நண்பன் மோகன்ராஜ்.